வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் கோணங்கி அவர்கள் எழுதியிருக்கிற மதினிமார்கள் கதை என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது சொந்த ஊரான சாத்தூருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிற ஒருவனின் மனநிலையில் இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. கதையின் தொடக்கம். உடனே அடையாளம் கண்டுவிட்டான், சந்தேகமில்லாமல். இவன் கேட்ட அதே குரல், அதே சிரிப்பு, வியாபாரம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் சலிப்பில்லாத அதே பேச்சு. ஆவுடத்தங்க மதினியா. சாத்தூர் ரயிலடியில் வெள்ளரிக்காய் விற்கிறவனை சேர்த்து கொண்டு ஓடி வந்தவள் என்று கேள்விப்பட்டிருந்த நம்மூர் மதினியா இப்படி மாறிப்போனால் என்ன வந்தது இவளுக்கு, இத்து நரமாகி போனாலே இப்படி என்று மீண்டும் ஊருக்கு திரும்பி வருகிற அவன் சாத்தூர் ரயில் நிலையத்திலே தனது அன்பிற்குரிய மதினியை சந்திக்கிறான். ஆனால் அவரிடத்தில் பேச முடியாத சூழல் ஏற்படுகிறது. ட்ரெயின்லேருந்து இறங்கி தனது சொந்த ஊரான நென்மேனி மேட்டுப்பட்டிக்கு பேருந்து போயிட்டு இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம ஊரு கூட பஸ் போகுதுப்பா அப்படின்னு ஏறி உட்கார்றான். இப்போ அவனுடைய நினைவுகளில் சின்ன வயது ஞாபகம் வருகிறது. அவங்க அம்மாவுக்கு முன்னாடியே 3 குழந்தைங்க பிறந்து இறந்துட்டாங்க. 4வது பிரசவத்தில் இவன் பிறக்கிறான் என்றாலும் அவங்க அம்மா ஜன்னி வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பா மட்டும்தான் இருக்கிறார். இப்போ அவனை யார் வளர்க்கிறது அப்படின்ற சூழ்நிலை ஏற்படும் போது தெற்கு தெருவில் இருக்கிற அந்த மதினிகள் தான் இவனை வளர்க்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வெவ்வேறு ஜாதிகளை சேர்ந்தவங்க. எல்லாருமே கொஞ்சம் வயசுக்கு வந்து சமஞ்ச நிலையில் இருக்கிறவங்க. அவங்க எல்லாம் இவனை பேர் சண்முகம், செம்புகம் செம்புகம் அப்படின்னு இவனை கூப்பிட்டு எந்த நேரமும் தங்களுடைய ரொம்ப அன்புக்குரியவனாக இவனுக்கு உணவு தர்றது, சமைச்சு வைக்கிறது, இவன் நீச்சல் அடிச்சுட்டு வந்தானா திரும்பி வந்திருக்கிறானா அப்படின்னு பார்க்கறது, ஏதாவது வீட்டில் பலகாரங்கள் செஞ்சால் இவனுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியுமான்னு பார்க்கறதுன்ட்டு அந்த மதினிமார்கள் சாதிகளை கடந்து இவன் மேலே அன்பு வச்சிருக்கிறாங்க. அதே 2 மதினிமார்கள் இவனை கிண்டல் பண்ணுவாங்க. நாங்கள் 2 பேரும் உன்னை கட்டிக்க போகிறோம் அப்படின்னு மாட்டேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திக்கிட்டே போவான். இன்னொரு மதினியினுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போன போது அவருக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக பக்கத்து ஊருக்கு போயிருந்த போது இவனும் போயிட்டு ஒரு 4-5 மாதம் அங்கே இருந்துட்டு அவருக்கு உடம்பு சரியான பிறகு திரும்பி வந்தான். இப்படி அந்த மதினிமார்கள் இவங்கிட்ட பெரிய அன்போடு இருந்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலையில இவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அதனால அன்னைக்கு அந்த ஊரை விட்டு கிளம்பி சாத்தூர்ல ட்ரெயின் பிடிச்சி வெளியூருக்கு போயிட்டவன் இப்போ இன்னைக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ தெற்கு தெருவுக்கு தான் வந்த உடனே எல்லா மதினிமார்களும் அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு சன்னை வந்து கொஞ்சம் போகிறாங்க கெஞ்ச போகிறாங்கன்னு நினச்சிட்டு வந்தவனுக்கு ஊரினுடைய சூழ்நிலையே மாறி இருக்குது. யாருமே இவன் அடையாளம் கூட கண்டுக்கல. இவன் போய் சொன்னப்போ கூட பெரியவங்க யாரும் இவனை ரொம்ப பெரிய அளவில் வரவேற்கலை. அந்த இருந்து மதினிமார்கள் யாருமே கண்ணில் படலை. தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறதுக்கான வேன் வருது, அதில் ஏறி எல்லாரும் போயிடுறாங்க.
கொழுந்தனாரே, ஏய்யா கப்பலை கவுத்திட்டீரா, கன்னத்தில் கை வைக்காதிரும் செல்ல கொழுந்தனாரே என்று எல்லா மதினிமார்களும் கூடி வந்து எக்கண்டம் பேச அவர்கள் மத்தியில் இருக்க வேண்டியவன் இப்படி மூச்சு திணறி போய் ஆட்டுரலில் உட்கார்ந்திருக்கும்படி ஆனது. நன்றி, வணக்கம்.